வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இரண்டாம் திகதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். டிட்வா சூறாவளியின் பின்னர் நாட்டில் அமுல்படுத்தப்பட்ட அவசரகால நிலை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அமலாகும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் அவசரகால நிலை நீடிக்கப்பட்டு புதிய அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. பொது அவசர நிலை காரணமாக பொது பாதுகாப்பு, பொது ஒழுங்கை பாதுகாத்தல் மற்றும் சமூகத்தின் வாழ்க்கைக்கு அவசியமான பொருட்கள் மற்றும் சேவைகளை பராமரித்தல் ஆகியவற்றின் நலனுக்காக அவசரகால நிலை நீடிப்பது பொருத்தமானது என தாம் கருதுவதாக ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய அவசரகால நிலை நீடிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சியாக இருந்தபோது தங்களுக்கு ஆதரவளித்த இளைஞர்களையும் ஆசிரியர்களையும் தற்போதைய அரசாங்கம் காட்டிக் கொடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஹம்புருப்பட்டியவில் ஊடகவியலாளர்களை சந்தித்த போது அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் கல்வித்துறையில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை மற்றும் நியமனங்கள் குறித்தும் அவர் இதன்போது கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்தார். நாட்டில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய ஏற்கனவே ஆட்சேர்ப்பு நடைமுறைகள் உட்படுத்தப்பட்டிருந்தன. ஆனாலும் தற்பொழுது தகுதியுள்ள நபர்களுக்கு அரசியல் காரணங்களுக்காக நியமனங்கள் மறுக்கப்பட்டு வருவதாக அவர் குற்றம் சுமத்தினார். மேலும் நியமிக்கப்பட வேண்டிய பல ஆசிரியர்கள் தேவையான தகுதிகளை கொண்டுள்ளனர். அவர்களின் ஆட்சேர்ப்பு செயல்முறைக்கு சட்டபூர்வ அங்கீகாரம் கிடைத்துள்ள போதிலும் அரசாங்கம் அவர்களை புறக்கணித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் அசாதாரண சூழ்நிலையிலும் மாணவர்களின் கல்வியை தொடர அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட ஆசிரியர்கள் தற்பொழுது தங்களின் அரசியல் சார்பு காரணமாக ஓரங்கட்டப்படுவதாகவும் நாமல் தெரிவித்தார். இது ஆளும் கட்சியுடன் இணங்காதவர்களை முடக்கும் ஒரு திட்டமிட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் இளைஞர்களுக்கான வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய அரசாங்கம் போராட்ட காலங்களில் உதவியவர்களை இப்போது கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தனது அரசியல் இலக்குகளுக்காக கல்வித்துறையையும் இளைஞர்களின் எதிர்காலத்தையும் அடகு வைத்துள்ளதாக தெரிவித்த நாமல் ராஜபக்ச இந்த பாரபட்சமான நடவடிக்கைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க போவதாகவும் எச்சரித்தார்.
இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் நான்காம் திகதி வரை தொடர வாய்ப்பு உள்ளது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராயா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் தற்பொழுது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் நான்காம் திகதி வரை தொடர வாய்ப்பு உள்ளது. அதேவேளை இந்த மழை மத்திய, வடமத்திய, வடமேல், ஊவா, சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களில் எதிர்வரும் நான்காம் திகதி வரை தொடர வாய்ப்பு உள்ளது. வடக்கு மாகாணத்தின் பல குளங்கள் மீண்டும் வான்பாய தொடங்கியுள்ளன. மழை தொடர வாய்ப்பு உள்ளதனால் இந்த நிலைமை எதிர்வரும் நான்காம் திகதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே குளங்களின் வான் பாயும் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருப்பது அவசியம். எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் அறுவடை மற்றும் நெல் உலரவிடும் செயல்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகள் இந்த நாட்களில் இந்த செயல்பாடுகளை தவிர்க்கவும். விதைப்பு காலத்தின் சீரற்ற மழை, டீட்வா புயல் மற்றும் வெள்ளம், நோய்கள், குறைவான சந்தை விலை போன்ற பல நெருக்கடிகளில் நெற்செய்கையை மேற்கொள்ளும் விவசாயிகள் உங்கள் நெல் அறுவடையையும் நெல் உலரவிடும் செயல்பாட்டினையும் திட்டமிட்டு மேற்கொண்டு அவற்றை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என அறிவித்துள்ளார். பாடசாலைகளின் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தங்களை உடனடியாக ஆசிரியர் சேவையில் உள்வாங்குமாறு கோரி இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக ஆரம்பித்த உண்ணாவிரத போராட்டம் எட்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. முதலில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருந்த நால்வரும் உடல்நிலை பாதிக்கப்பட்டமையினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலும் இருவர் சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தில் இணைந்து கொண்டனர். இதற்கிடையில் நேற்று பிற்பகல் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச அந்த இடத்திற்கு வருகை தந்தார். அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த விமல், இவர்களுக்கு நீதி வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வேறு அரசாங்கத்திற்கு இவ்வாறான கடுமையான எதிர்வினையாற்ற உரிமை இருந்தாலும் இந்த அரசாங்கத்திற்கு தார்மீக உரிமை இல்லை. காரணம், இவர்கள் அன்று இந்த கோஷங்களை உயரிய அளவில் ஏற்றுக்கொண்டவர்கள், அவற்றை நிறைவேற்றுவோம் என்று நம்பிக்கையை அளவுக்கு அதிகமாக கொடுத்தவர்கள் என்று தெரிவித்தார். இதேவேளை உண்ணாவிரத போராட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இரண்டாவது நாளாகவும் கலந்து கொண்டார். ஐந்து முதல் பத்து வருடங்கள் பிள்ளைகளுக்கு கற்பித்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு ஆசிரியர் சேவையில் இணைய உரிமை இல்லையா? ஏன் அவர்களுக்கு ஆசிரியர் சேவையில் இணைய தடை விதிக்கப்பட்டுள்ளது? மிகவும் தெளிவான தீர்வு ஒன்று உள்ளது. அரசாங்கத்திற்கு இந்த தீர்வு தெரியும். ஆனால் தற்போதைக்கு அரசாங்கம் உறுதியளித்ததை நிறைவேற்றாமல் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க பார்க்கிறது. ஏன் இவர்கள் சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தை மேற்கொள்ளுகிறார்கள்? அரசாங்கம் பொய் சொன்னதால் தானே இந்த ஆசிரியர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் எப்போதும் இவர்களுடன் இருப்போம் என இதன் போது அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சில அதிகாரிகள் அரசியல் அழுத்தம் காரணமாக சட்டத்தை நடைமுறைப்படுத்த தயங்கினர். தமது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என கருதி அவர்கள் அமைதியாக இருந்துவிட்டனர். ஆனால் அதிகாரிகள் சரியாக செயல்பட்டிருந்தால் விவசாய நிலங்களை எவரும் நிரப்பியிருக்க முடியாது என்று அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்தார். உலக வங்கியின் நிதி உதவியின் கீழ் முன்னெடுக்கப்படும் காலநிலை மாற்றத்திற்கு இசைவான நீர்ப்பாசன விவசாய திட்டத்தின் ஒரு அங்கமாக எல்லங்க முகாமைத்துவ குழுவின் பணிகளுக்கான வழிகாட்டி கையேடு விவசாய அமைச்சின் கேட்போர் கூடத்தில் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் கே டி லால்காந்தா இவ்வாறு தெரிவித்தார். இத்திட்டம் நிறைவடைவது குறித்து ஒரு வகையில் கவலை ஏற்படுகிறது. ஏனெனில் இது நாட்டுக்கு மிகவும் முக்கியமானதொரு திட்டமாகும். நாம் வளர்ந்து விளையாடி திரிந்த எமது கிராமத்து குளங்களுடன் தொடர்புபட்ட இத்திட்டத்தின் மீது எனக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு. நாட்டின் முழுமையான எல்லங்க குள கட்டமைப்பையும் மீள நிலைநிறுத்த வேண்டும் என்பதே எமது இலக்காகும். அதனால் தான் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் சிறிய குளங்களை புனரமைப்பதற்காக நாம் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளோம். எமது நீர்ப்பாசன கட்டமைப்பை சீர் செய்யும் போது நாம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால் குளங்களுக்குள் அத்துமீறிய குடியேற்றங்கள் ஏற்படுவதாகும். தற்போது நுவரவல குளத்தை சூழ உள்ள சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றுவதற்கு நாம் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். குளங்களின் எல்லைகளை குறியீடு செய்வது எமக்கு முன்னுள்ள பாரிய சவாலாகும். கடந்த காலங்களில் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், விவசாய அதிகாரிகள் என பலரும் பொறுப்பு வாய்ந்த தரப்பினராக இருந்தனர். சட்டங்கள் இருந்தன. இவை அனைத்தும் இருந்த போதிலும் எமது குல கட்டமைப்பு அழிவடைந்து போனது. கடந்த காலங்களில் நிலவிய அரசியல் கலாச்சாரமே இதற்கு காரணமாகும். அரசியல் பலம் படைத்தவர்களின் தேவைகளுக்காக இவை நடந்தேறின. எல்லங்க குல கட்டமைப்பையும் பிரதான குளங்களையும் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியான நிலைப்பாட்டில் உள்ளேன். இதில் வாக்கு வங்கி அரசியல், தனிப்பட்ட நட்பு அல்லது அரசியல் செல்வாக்கு என்பவற்றுக்கு இடமில்லை. குளங்களுக்கு செய்யும் நீதி என்பது நாட்டுக்கு செய்யும் மிகப்பெரிய சேவையாகும். இனிவரும் காலங்களில் இத்திட்டங்களுக்கு அரசியல் அழுத்தங்கள் இருக்காது. எனவே அதிகாரிகள் துணிச்சலுடன் செயல்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவிலிருந்து கொள்வனவு செய்யும் இறைச்சி மற்றும் மாடு, ஆடு, கோழி, பன்றிகளின் இறக்குமதிக்கு கிர்கிஸ்தான் அரசு தடை விதித்துள்ளதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக கிர்கிஸ்தான் உணவுத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவில் நீபா virus பரவல் உள்ளது. இந்த நீபா virus விலங்குகளிடமிருந்து மக்களுக்கு தொற்றும் அபாயம் உள்ளது. இதனால் வர்த்தகம் மற்றும் பயண விடயங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு அமைய முன்னெச்சரிக்கையாக இந்தியாவிலிருந்து வரும் இறைச்சி உட்பட விலங்குகளிலிருந்து கிடைக்கும் உற்பத்தி சார்ந்த பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிர்கிஸ்தான் நாட்டின் தலைநகரான பிஷ்கெக் விமான நிலையத்தில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது இந்தியாவில் நீபா virus கட்டுக்குள் உள்ளதாகவும் அதனை தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் இந்திய மத்திய அரசு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சென்னை நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு நிறைவு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு உரையாற்றினார். நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளதாவது: கம்யூனிசம் என்பது ஒரு உணர்வு, மனிதர்கள் எல்லோருக்குள்ளும் உருவாக வேண்டிய உணர்வு. அந்த உணர்வுக்கு அரசியல் வடிவம் கொடுத்து செங்கொடியை ஏந்தி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் உழைப்பிற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. இந்த இயக்கத்திற்கு பாடுபட்ட தோழர் ஐயா நல்ல கண்ணு நூற்றாண்டை கடந்திருக்கிறார். இது எந்த இயக்கத்திலும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சாதனை. திராவிட இயக்கத்திற்கும் பொது உடைமை இயக்கத்திற்கும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இலக்கு. அதனால் தான் திராவிட இயக்க கொடிகளில் சிவப்பு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக கொடியிலும் சரிபாதி சிவப்பு இருக்கிறது. நம் ஒற்றுமைதான் இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையான ஒற்றுமை. கருப்பு, சிவப்பு, நீலம் ஆகிய கொள்கைகள் இங்கே நிலை பெற வேண்டும். அதிகமான உழைப்பை கொடுக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நமக்குள்ளே இருக்கக்கூடிய நட்பு தேர்தல் அரசியலை கடந்த நட்பு. சாதியவாதம், வகுப்புவாதம், பெரும்பான்மைவாதம், எதேச்சதிகாரவாதம் என மக்களை ஒடுக்க நினைக்கக்கூடிய அனைத்திற்கு எதிராக ஜனநாயக சக்திகள் ஒற்றுமையோடு ஓரணியில் நின்று பணியாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவான தோழமைதான் நம்முடைய தோழமை என முதலமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதி ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் மேற்கொள்ளப்பட்டுள்ள வரி மாற்றங்களால் சாமானிய மக்கள் முதல் தொழில் அதிபர்கள் வரை பல தரப்பினருக்கும் பாதிப்புகளும் சலுகைகளும் கிடைத்துள்ளன. குறிப்பாக ஆரோக்கியம் மற்றும் தொழில்நுட்ப துறையை ஊக்குவிக்கும் வகையில் புற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகள் மற்றும் அரிய வகை நோய்களுக்கான மருந்துகளின் மீதான சுங்கவரி முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது. மேலும் மொபைல் போன், லேப்டாப்புகள் மற்றும் மைக்ரோ அவன் போன்ற மின் சாதனங்கள் தயாரிப்பதற்கான உதிரி பாகங்கள் மீதான வரி குறைக்கப்பட்டுள்ளதால் அவற்றின் விலை குறைய வாய்ப்பு உள்ளது. வெளிநாட்டு சுற்றுப்பயணம் மற்றும் கல்விக்காக பணம் அனுப்புவோருக்கு நிம்மதியை தரும் வகையில் அதன் மீதான டி சி எஸ் வரி இரண்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. சோலார் பனல் மற்றும் மின்சார வாகனங்களுக்கான பேட்டரி பாகங்கள் மீதான வரி விலக்குகளால் பசுமை ஆற்றல் சார்ந்த பொருட்களும் மலிவாக கிடைக்க வரி செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் சில பொருட்களின் விலை உயர்வது தவிர்க்க முடியாததாகியுள்ளது. குறிப்பாக ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் சிகரெட், பீடி மற்றும் புகையிலை பொருட்கள் மீது வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதனால் அவற்றின் விலை உயரும். இறக்குமதி செய்யப்படும் சொகுசு கை கடிகாரங்கள், மதுபானங்கள் மற்றும் காபி தயாரிக்கும் இயந்திரங்கள் போன்ற ஆடம்பர பொருட்கள் இனி கூடுதல் விலைக்கு விற்கப்படும். பங்குச்சந்தை முதலீட்டாளர்களை பொறுத்தவரையில் பங்குகளை திரும்ப பெறுதல் மற்றும் எஃப் என் ஓ வர்த்தகத்தில் செய்யப்பட்டுள்ள வரி மாற்றங்கள் முதலீட்டு செலவை அதிகரிக்கக்கூடும். ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட் உள்நாட்டு உற்பத்தியையும் சுகாதாரத்தையும் மேம்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.